ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தைகள் என்ன, எல்லாம் போச்சா? Hi all, welcome to my channel. So எல்லா பேர்த்துக்குமே நியூஸ் தெரிஞ்சிருக்கும். நம்ம நண்பரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா தான். ஸோ அக்கா அவங்களோட பவரையும் இன்ஃப்ளூயன்ஸையும் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நண்பரோட சோழியை பிடிச்சி விட்டாங்க. ஸோ இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஓவராக பேசக்கூடாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் காசு பணம் துட்டு நிறையா மணி மணி மணி. ஸோ அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸும் இருந்தால் எல்லாம் நடக்குன்றதுக்கு இதான் ஒரு பெரிய சாம்பிள். என்னோட கரியரை நீ வீடியோ ரிலீஸ் பண்ணி காலி பண்ண, அதுக்கு பதிலாக நான் உன்னோட கேரக்டரை அசாசினேட் பண்ணிவிட்டு உன்னோட பிஸ்னஸை கெடுப்பேன்னு சொல்லிட்டு நண்பர் ஒரு இன்டர்வியூவில் நிறையா வேலைகள் பார்த்தாரு. அதில் முக்கியமாக சொன்ன விஷயங்கள்னா ப்ராஸ்டியூட்டுன்றது, அஃபேருன்ற விஷயங்கள் அண்ட் பெரிய அதிகாரி இன்வால்வ்டு, அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவர் வாயாலே அவர் சூனியம் வச்சுட்டாருன்னு தான் அர்த்தம். அண்ட் சொன்ன விதமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரஸிவாக திமுறாக இருந்துச்சு. என்னை அவன் என்ன பண்ணிடுவான்ற மாதிரி இருந்துச்சு. அவர் எப்பவுமே அவர் அப்படி தான் பேசுவார் இன்டர்வியூவில், ஏன்னு தெரில. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்படியே வினையாக மாறிடுச்சு. சரி, அக்காவும் பார்த்தாங்க, இதுக்கு மேலே நம்ம சும்மா இருக்க முடியாது, விட்டா அவன் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கேன், ஆல்ரெடி நம்ம கேரக்டரை டேமேஜ் பண்ணிட்டான், அஃபேரு அது இது ப்ராஸ்டியூஷன் இதுன்னு சொல்லிட்டான். நினச்சி பாருங்க, அவங்க மேக்கப்புக்கு வர ஸ்டூடெண்ட் எல்லா பேருமே ஒரு பேசின என்ட்ரியை வச்சு அக்கா நீங்கள் அப்படிப்பட்டவங்களா இது பண்ணவங்களா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே நினச்சிட்டு தான் இருப்பாங்க. மரியாதை கேட்காம இருப்பாங்க. பட் ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கே தெரியும் நீ எப்படி இப்படி வந்த அப்படின்றது. ஸோ அவங்களுக்கும் அந்த மன அழுத்தம் எல்லாமே இருந்திருக்கும். சரி, இது சரிப்பட்டு வராது, இன்னும் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தான்னா அதை க்ளோஸ் பண்ணி விடணும்னு சொல்லிட்டு அண்டு சம்மந்தப்பட்ட ஆள்களும் இதெல்லாம் மாட்டுவாங்கன்னு சொல்லிட்டு வேணாம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு கொடுத்து இப்போ சோழியை முடிச்சு விட்டாங்க. உள்ளே போயிட்டாரு நண்பர். அது எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா? அப்போ வந்து ஸ்கேமோட இஷ்யூவில் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, நிறைய பேர் கதறினாங்க, அப்போல்லாம் அரெஸ்ட் பண்ணலையே, இப்போ மட்டும் எப்படி டக்குன்னு அரெஸ்ட் பண்ணாங்கன்ற கேள்வி இருக்கும். ஸோ அதுக்கான பதில் நான் இப்போ சொல்கிறேன். ஸோ பொதுவாக உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ஐடியா ஒன்று சொல்கிறேன். ஹஸ்பண்டாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களோட ஒய்ஃபை நீங்கள் மிரட்டவே மிரட்டிடாதீங்க. அது வாய்ஸாக இருக்கட்டும், இல்லைனா அடிக்கிறத முக்கியமாக அடிக்கவே அடிச்சிடாதீங்க. அடிக்கவும் செய்யக்கூடாது, அதே மாதிரி மிரட்டவும் கூடாது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டாக இருக்கிற மிகப்பெரிய ரூல். அண்ட் ஒய்ஃபாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்லிக்கிறேன். ஃபோனை எடுத்து எப்போயுமே ஹஸ்பண்டு இந்த மாதிரி சாவடிச்சிருவேன், நீ இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களால் வீடியோவில் ரெக்கார்ட் பண்ண முடியுதோ இல்லையோ ஃபோனை சைடில் வச்சுட்டு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா அதெல்லாம் ஒரு மகளிர் காவல் நிலையத்தில் இது வந்து ரொம்ப பெரிய எவிடன்ஸாக உதவும். ஸோ இப்படி இந்த எவிடன்ஸை கொடுத்தீங்கன்னா ஈஸியாக அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். அண்ட் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸும் கொஞ்சம் பவரும் இருந்துச்சுன்னா போதும். ஸோ அதுதான் நடந்திருக்கு. நண்பர் வந்து அவரோட இன்டர்வியூலே சொன்னார், இந்த மாதிரி எனக்கு வீடியோ எடுத்து வச்சுட்டு மிரட்டுறாங்க, நான் பேசினதெல்லாம் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க, வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க, அதெல்லாம் மிரட்டுறாங்கன்னு அப்படின்னு அவரே இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அந்த வீடியோ எவிடன்ஸை வச்சு தான் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து இப்படிலாம் பண்ணுறாரு, எனக்கு வந்து பிளாக்மெயில் பண்ணுறாரு, உயிருக்கு பாதிப்பு இருக்குது, அண்டு அடிக்கிற வீடியோ கூட இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு எவிடன்ஸை கொடுத்து இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இனிமேல் பெயில் கிடைக்குமா என்னன்றது டவுட்டு தான். எப்படி டிடிஎஃப் வாசனை வச்சு ஒரு வருஷமாக உள்ளே வச்சாங்களோ அது மாதிரி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ இனிமேல் அவர் பெயில் கிடச்சி வெளியில் வருவாரான்றது டவுட்டு தான். அப்படி வந்தாலும் கோர்ட் ஆர்டர் படி இந்த மாதிரி இன்டர்வியூலாம் கொடுக்கக்கூடாது. ஸோ அதனால் அமைதியாக தான் இருப்பார்.
வாயை திறக்கிறதா இல்லை ஜெயிலான்னு சொல்லிட்டு யோசித்து பார்ப்பார். இல்லை நம்ம வாயை திறக்காமே இருந்துருவோம், நம்மளோட லைஃப்பில் மூவ் ஆன் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு அவரும் ஒரு டிசைட் எடுத்து இதுக்கு பக்கம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேசவே மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு இவ்வளோ ஸ்கேம் பண்ணி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கெலாம் ஒரு கர்மா ஹிட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஜெயிலில் அனுபவிப்பார்ல, அது ஒரு சின்ன தண்டனையாக வேணால் வச்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ பர்சனல் மேட்டர் மேரேஜ் இஷ்யூவில் இப்படிலாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ண மாதிரி அதே ஸ்கேம்லேயும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு காசுலாம் திருப்பி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸும் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் மேட்டர். அக்காவும் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, ஆஹா இது சரிப்பட்டு வராது, இவனை பேச விட்டால் நம்மளோட பிஸ்னஸ் பாதிக்கும். ஏன்னா அக்காவை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக அவங்களோட பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டுறக்கூடாது. ஸோ அவரோட நண்பரோட இன்டர்வியூ கேட்டு வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா பேருமே அவங்களோட மண்டேல கண்டிப்பாக அதெல்லாம் இருக்கும். நீங்கள் அப்படி பண்ணீங்களா, இப்படி பண்ணீங்களா, நீங்கள் என்ன ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு சண்டையில் கூட இந்த வார்த்தைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி டேமேஜ் வந்துருச்சு, இதுக்கு மேலேயும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற ப்ரூஃப்லாம் கொடுத்து நம்ம உள்ளே தள்ளிடுவோம்னு சொல்லிட்டு உள்ளே தள்ளியாச்சு. இனிமேல் அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. நண்பரால் எந்த தொடர்பு எந்த பிரச்சனையுமே இருக்காது. மீடியா வைஸ் சொல்கிறேன், கோர்ட்டில் எல்லாமே அவங்க லீகலாக பார்த்துப்பாங்க. இனிமேல் இந்த இஷ்யூ மாதிரி எதுவுமே மீடியாவில் வராது. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.